கோவையில் முதன்முறையாக தங்க காயின் ATM துவக்கம். கோவை பூ மார்க்கெட் பகுதியில் உள்ள ஃபுல் மூன் எக்ஸ்போர்ட்ஸ் தங்க நகை தயாரிப்பாளர்கள் சார்பாக தங்க காயின் ATM machine cross cut ரோட்டில் உள்ள சிங்கப்பூர் பிளாசாவில் உள்ள மென்ஸ் அவென்யூவில் நிறுவப்பட்டுள்ளது. இந்த கோல்ட் ஆன் the கோ எனும் 24 மணி நேரம் இயங்கக்கூடிய ATM ஐ மக்கள் பயன்படுத்தி உங்கள் தேவைக்கு ஏற்ப தங்க காசுகளை பணம் செலுத்தி அல்லது UPI மூலமாகவோ, கூகுள் பே, போன்பே, பெஃபிம் போன்ற செயலிகள் கொண்டு செலுத்தி உடனடியாக தங்க காசை பெறலாம். இதில் வழங்கப்படும் தங்க காசுகள் BS 916 தரச் சான்றிதழ் கொண்டது மற்றும் உத்தரவாத சான்றிதழும் இணைக்கப்பட்டுள்ளது. மற்றும் ஒரு புது முயற்சியாக தங்க நகை வரலாற்றிலேயே உலகிலேயே முதல் முறையாக இதில் வழங்கப்படும் தங்க காயினில் QR code பொறிக்கப்பட்டுள்ளது. இதனை ஸ்கேன் செய்யும் போது விற்பனையாளர்களின் பெயர், முகவரி, போன் எண் மற்றும் GST எண் ஆகியவற்றை தெரிந்து கொள்ளலாம். என் மக்களுக்கு மேலும் பயன்பெற இது போன்ற 10 இடங்களில் நிறுவப்போவதாக தெரிவித்தனர். இதனால் மக்களுக்கு இந்த கொரோனா காலத்தில் நகைக்கடைகளுக்கு சென்று தங்க காசுகளை வாங்க யோசிக்கும் ஒவ்வொரு மக்களுக்கும் இத்தகைய ATM இயந்திரம் ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும்.
ஃபுல் மூன் எக்ஸ்போர்ட்ஸோட பார்ட்னர் நான். இந்த கோல்டு ஆன் the கோ அப்படிங்கிற பிராண்டை இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். இதுக்கு ஃபவுண்டர் நான். இப்போ இந்த கோவிட் சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா எல்லா கடைகளையும் க்ளோஸ் பண்ண சொன்னாங்க. ஆனால் ஏடிஎம்ஸ் எல்லாம் ஓப்பனில் இருந்தது. அந்த மாதிரி இருந்த சமயத்தில் ஏன் நம்ம ஒரு ATM, கோல்டு காயின் ATM தயார் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு யோசித்தோம். அதில் வந்தது தான் இந்த ஐடியா. இப்போ இந்த கோல்டு காயின் ஏடிஎம்மில் பார்த்தீங்கன்னா இது இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு மிஷின் இதுதான். வேர்ல்டு லெவலில் துபாயில் தான் இந்த மாதிரி மிஷின் இருக்குது. இப்போ இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா நம்ம 1 கிராம், 2 கிராம், 4 கிராம், 8 கிராம்னு 4 டினாமினேஷனில் காயின்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதில் பேமெண்ட் பண்ணுறதும் நம்ம கேஷாவோ அல்லது யூபிஐ மூலியமாகவோ பேங்க்கில் பே பண்ணி நம்ம பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ கடைகளுக்கெல்லாம் போய் பர்ச்சேஸ் பண்ண போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் எல்லாருக்குமே வந்து பல சங்கடங்கள் இருக்குது. ரொம்ப டைமிங்கும் எடுக்கும், பல ப்ரொசீஜர்ஸ் இருக்குது கடைகளில் போய் வாங்கும்போது. அதில் இந்த சானிடைசிங்கு ப்ளஸ் அந்த கொரோனா இஷ்யூஸே நிறையா இருக்குது. அதுக்காகவே இந்த ஏடிஎம் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா 2 நிமிஷத்தில் நீங்கள் கோல்டு காயின்ஸை பர்ச்சேஸ் பண்ணிடலாம். கேஷ்லேயோ யூபிஐலேயோ 2 நிமிஷத்தில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு கஸ்டமருக்கு நாங்கள் கொடுக்குற கேரண்டி எப்படின்னா 916 BIS hallmark முத்திரை அதில் இருக்கும். அது போக நாங்கள் கேரண்டி சர்டிஃபிகேட்டும் அது கூடவே இணைச்சிருக்கிறோம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம இந்தியாவிலன்ட்டு இல்லை, உலகத்துலேயே இது வரைக்கும் யாருமே பண்ணாத ஒரு விஷயம் அந்த கோல்டு காயினில் இருக்குது. இது என்னென்னா, அந்த காயின்லேயே QR code இருக்கும். அந்த காயினை இன்றைக்கி அவங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் நாளைக்கு ஒரு 2 வருஷம் கழித்து அவங்க விற்க எங்கேயாவது போகிறாங்க அப்படின்னா அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி பார்த்தாலே வந்து அந்த காயினை செல் பண்ணவங்க யார், அவங்களோட மொபைல் நம்பர் என்ன, GST number என்ன அப்படிங்கிற அட்ரஸ்ஸு டீட்டெயில் எல்லாமே அதில் வந்துடும். அந்த மாதிரி இது வரைக்கும் யாரும் நகைக்கடையில் நகை ஃபீல்டில் பண்ணதில்லை. அது இதில் முதல் முறையாக வந்திருக்குது. இதில் நிறையா செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸும் இருக்குது, சேஃப்டியும் கூட. இதை நாங்கள் ஃப்ரான்ச்சைஸியும் கொடுக்குறோம். இது ஃபஸ்ட்டு மிஷின் வந்து coimbatore காந்திபுரம் கிராஸ்கட் ரோட்டில் சிங்கப்பூர் பிளாசாவில் இந்த மென்ஸ் அவென்யூவில் வச்சுருக்குறோம். இது மாதிரி இன்னும் டெவலப் பண்ணுறதுக்கு ஐடியாஸ் இருக்குது. ஃப்ரான்ச்சைஸியும் கொடுக்குறோம். நம்ம கோயம்புத்தூர்லேயே ஒரு 10-15 மிஷின் இந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்ட்டு ஐடியா இருக்குது. இது தமிழ்நாடு பூரா பண்ணணும், அதுக்கப்புறம் இந்தியா லெவலில் அதை கொண்டு போகணுன்ட்டு பார்க்குறோம்.
சரி, இப்போ கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ண வராங்கன்னா எவ்வளோ லிமிட்டுக்கு அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்?
கவர்மெண்ட்டு சட்டப்படி பார்த்திங்கன்னா ஒரு கஸ்டமர் 2 லட்ச ரூபாய்க்கு மேலே கேஷில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடாது. அது நாங்கள் லிமிட் வச்சுட்டோம். அதனால அதுக்கு மேலே அப்படி பர்ச்சேஸ் பண்ண முடியாது. QR code use பண்ணி யூபிஐயில் ஒரு கஸ்டமர் எவ்வளோ வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதனால அதை ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் கஸ்டமர்ஸ்.
இல்லை, இப்போ லிமிட்டுக்கு மேலே போகுது. இப்போ ஒருத்தவங்க லிமிட்டுக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னா அதை இண்டிகேட் பண்ணுறதுக்கு ஏதாவது செட் பண்ணியிருக்கோமா அந்த மிஷினில்?
ஆமாங்க, நீங்கள் லிமிட்டுக்கு மேலேன்னா அந்த 2 lakhs கேஷுன்னு போகும்போது மட்டும் அந்த லிமிட்டுக்கு கட் ஆயிரும். அதுக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ண விடாது. யூபிஐயில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம், எவ்வளோ வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஓகேவா?
ரெண்டு விதமான செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸு. ஒன்று மக்களுக்கு பாதுகாப்பு, அதுதான் நான் டீட்டெயில் சொன்னேன். 916 ஹால்மார்க் முத்திரை இருக்குது, ப்ளஸ் கேரண்டி சர்டிஃபிகேட் இருக்குது, QR கோடுங்கிறது வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்குது. மிஷினுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம இன்சூரன்ஸ் பண்ணிடலாம். அது போக அந்த மிஷினுக்கு வந்து டபுள் வால் கொடுத்துருக்குறோம். யாராவது வந்து கேஸ் வெல்டிங் வச்சு கட் பண்ணி அந்த மாதிரி பண்ணுறதா இருந்தாலும் ஒரு வால் கட் பண்ணி அப்புறம் பார்த்தா உள்ளே இன்னொரு வால் இருக்கும், அதை கட் பண்ணி அதுக்கெல்லாம் டைம் நிறைய எடுக்கும். அது போக உள்ளே கோல்டு வைக்கிற இடத்துல லாக்கர் ஒன்று இருக்குது இதுக்குள்ளேயே. அந்த லாக்கர் வந்து கீ போட்டு ஓப்பன் பண்ண முடியாது. QR code, அதாவது சாரி OTP மூலியமாக மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியும். அப்போது இந்த மிஷின் ஓப்பன் பண்ணுறதுக்கு யார்கிட்டயாவது நம்ம கோல்டெல்லாம் கொடுத்து இதை வைக்கிறதுக்கு லாஜிஸ்டிக்ஸ் கிட்ட கொடுத்து அனுப்புவோம். அவங்க அதை வைக்க வரும்போது அந்த ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு அவங்க அந்த நம்பரை கிளிக் பண்ணாங்கன்னா அதுக்கு ஒரு OTP வரும். அந்த ஓடிபியை என்ட்ரி பண்ணால் மட்டும்தான் அந்த லாக்கரே ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் தான் உள்ளே வைப்பாங்க. அதனால் அவ்வளோ சீக்கிரம் யாருமே இதை எடுத்துகிட்டு போகலாம் முடியாது.
எந்தெந்த கிராமில் கொடுத்துருக்காங்க? இது 24 மணி நேரம் செயல்படக்கூடிய ஒரு தான். இல்லை, 24 மணி நேரம் அந்த ஏடிஎம் இருக்குங்களா? அதாவது
ஆமாம், 24 மணி நேரத்துக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா 1 கிராம், 2 கிராம், 4 கிராம், 8 கிராம்னு 4 டினாமினேஷனில் இருக்குது. இது 24 மணி நேரமும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் 6 மணிக்கு முகூர்த்தம், நைட்டு தான் நமக்கு ஞாபகம் வரும், அடடா ஒரு காயின் வாங்கியிருந்தா நம்ம நாளைக்கு கிஃப்ட் பண்ணியிருக்கலாமே அப்படின்ட்டு. அந்த மாதிரி சமயத்துல எல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நைட்டு வந்தாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், காலையில் முகூர்த்தத்துக்கு போகும்போது அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். இந்த மாதிரி நிறையா ஃபீச்சர்ஸ் இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 24 ஹவர்ஸும் மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பைனா மெல்ல மெல்லன செய்யணும், சரியாக.
போடுங்க, உங்கள் பின்னு போடுங்க.
போடுறேன்.
ஓ சரி, அதான் கீழே இறக்கி போடுங்க, கேமரா கரெக்டாக இருக்கும்.
ஏன் போடுறேன்?
இருங்க, அங்கே என்ன வரும்? அவ்வளோ, இது டிரான்சாக்ஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
ம்.
இருங்க இருங்க, இப்போ காயின் எங்கே வரும்?
காயின் அங்கே தலைக்கு ஒரு காயின் இருக்கு. அங்கே இங்கே லைட் எரியும்.
இருங்க இருங்க,
ஆ வந்துருச்சு. எடு.
இல்லை இல்லை இல்லை, ஸ்லிப்பு வரும்.
இருங்க மேடம், எடுங்க. Okay ma'am,
1 into 5% 1 2 4 8.
அப்படியே இருங்க. ஓகே மேம், கொடுங்க சார். ஓகே
Number எழுதிக்கோங்க. 915028 40366.
ரைட், விட்டுருங்க மேம், கொடுத்துருங்க.
వాడు పగడికి వద్దంట, నాకొద్దు నేను
இது
ఆరెంజ్
நெக்ஸ்ட் ஸ்டேஜ் தான் அந்த காயின்ஸு.
இல்லை, வேற எங்கேயும் இந்த சோடா இது இருந்தால் பார்சல் வாங்கிட்டு வர சொல்லுங்க. కడిగేసియా చేయి కడిగేసియా
తాగేద్దాం.
చూడు, ఒక నిమిషం కింద బాటిల్ చూడు. తాగవచ్చు. తాగిన can bottle dustbin. ఎక్కడ దిడీర్னு சொல்லிட்டு இந்தாங்க கை பிடிச்சி நான் ஏன்டா காலேஜ்
மேக்ஸிமம் 30 நோட்டு தான் ஐயா.
சார், ஒரு நிமிஷம்.
ஓ, ஜாஸ்தியாக இருக்கு.
ஓகே.